ஃபர்ஸ்ட் ஓட்டு யாரும் இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறவங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறவங்க சொல்லுங்க. செகண்ட் டைம் நம்ம யூத் சொல்லுங்க. உங்களோட ஓட்டு வந்துட்டு கரெக்டா இல்லையா? நம்ம யாரோ டெவலப்மெண்ட் இல்ல மோடி டெவலப்மெண்ட் பண்ண வேண்டியதில்லை. நீங்க இன்னைக்கு ஒரு ஓட்டு போட்டா அந்த ஒரு ஓட்டு இந்தியா டெவலப்மெண்ட் நீங்க கூட ஒரு பார்ட்னர், இந்தியன் எக்கனாமிக்கு நீங்க கூட ஒரு பார்ட்னர். எஸ்பெஷலி இந்தியா செக்யூரிட்டியில யார் பாதுகாப்பு கொடுக்குறதுன்னா நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும். கரெக்ட் இல்லையா? ஸோ ஒரு ஓட்டு பாருங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இருக்குது. நரேந்திர மோடிக்கு ஒரு ஓட்டு போட்டா நீங்க எல்லாரும் சேர்த்து இந்தியா growth, India partner எல்லாம் நீங்க தான். ஸோ ஒரு ஒரு ஓட்டு கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். That நம்மளோட யங்ஸ்டர்ஸ், நம்மளோட KGF town youth icon. So நம்ம யூத் ஐகான்ஸ் எல்லாம் பிஜேபி தானே? நரேந்திர மோடிஜி ஓட்டு போடுறீங்களா? ஜோர வாட்டி கத்துங்க, ஓட் ஃபார் மோடிஜி. ஜோர சொல்லு, vote
Vote for Modi! Vote for Modi! Mohan Krishna சாருக்கு மோகன் கிருஷ்ணா சாருக்கு.
vote for Mallesh Babu கூட அவர் தான் candidate. Vote for Mallesh Babu. Vote for Serial number 2. Vote for Serial number 2. Serial number 2. Thank you. உங்களோட இன்ட்ரெஸ்ட், உங்களோட என்கரேஜ், ஒரு எனர்ஜி பார்த்தா மல்லேஷ் பாபு ஜெயிக்கிறார் இல்லைங்களா? 100% ஜெயிக்கிறார். ஆயிடுச்சுங்களா? Thank you, thank you, thank you.
ಸಭೆ ಸದಸ್ಯರು ಅವರು ಮತ್ತು ಈ ಬೋರ್ಲೋಪೇಟೆ ವರ್ಷದ ಎಲ್ಲ ಮುಖಂಡರುಗಳು ಯಥೇಚ್ಛವಾಗಿ ಇವತ್ತು ತಾಯಂದಿರನ್ನ ಭೇಟಿ ಮಾಡಿದ್ವಿ. ತಾಯಂದ್ರ ಮನಸ್ಸಿನಲ್ಲೂ ಬಂದು ಈ ಸಾರಿ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿಗಳಾಗಿ ಮೋದಿ ಬರಬೇಕು, ಇಲ್ಲಿ ಮಲ್ಲೇಶ್ ಅಣ್ಣ ಗೆಲ್ಲಬೇಕು, ಈ ಗುರಿನ ಹೊಂದಿದ್ದಾರೆ. ಅದೇ ರೀತಿ ಇವತ್ತು ಏನು ನಮ್ಮ ಜೊತೆಯಲ್ಲಿ ಮೋಹನ್ ಕೃಷ್ಣ ಅವರು ಭಾಗಿಯಾಗಿ ಒಂದೊಂದು ವಾರ್ಡ್ನಲ್ಲೂ ಒಂದೊಂದು ಗ್ರಾಮ ಪಂಚಾಯತಿಯಲ್ಲೂ ಇವತ್ತು ಹೋಗಿ ಬೆಳಗಿನಿಂದ ನಾವು ಮತಯಾಚನೆ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಎಲ್ಲ ಕಡೆಯೂ ಒಳ್ಳೆಯಾದ ಒಂದು ರಿಸಲ್ಟ್ ಸಿಕ್ಕಿದೆ ನಮಗೆ. ಆದ್ದರಿಂದ ಎಲ್ಲ ಮತದಾರರು ಇವತ್ತು ಮಲ್ಲೇಶ್ ಬಾಬುನ ಬೆಂಬಲಿಸಿ ಜಾತ್ಯತೀತ ಜನತಾದಳ ಹಾಗೂ BJP ಇವತ್ತು ಏನು NDA ಕೂಟ ಇದೆ ಅದರ ಪ್ರಕಾರ ಮಲ್ಲೇಶ್ ಬಾಬಣ್ಣವರು 100ಕ್ಕೆ 100 ಗೆಲ್ತಾರೆ. ಅದಕ್ಕೆ ನಮ್ಮ ಮೋಹನ್ ಕೃಷ್ಣ ನಮ್ಮ ಎಲ್ಲರ ಒಂದು ಬೆನ್ನೆಲುಬು ಥರ ನಿಂತು ಅವ್ರಿಗೆ ಮತಯಾಚನೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಬರ್ತಾ ಇದ್ದೀವಿ.
ಇವತ್ತು ಮೊದಲನೇ ವೋಟ್ ಮಾಡ್ತಕ್ಕಂಥ ನನ್ನ ಪ್ರೀತಿಯ ಸ್ನೇಹಿತರಲ್ಲಿ ನನ್ನ ಮನವಿ ಏನು ಅಂತಂದ್ರೆ, ಭಾರತ ದೇಶದ ಒಂದು ಅಭಿವೃದ್ಧಿಯಲ್ಲಿ ನಾನೂ ಕೈ ಜೋಡಿಸಿದ್ದೀನಿ ಅನ್ನೋದಕ್ಕೆ ಒಂದು ಹೆಮ್ಮೆಯಾದಂಥ ದಿನ ಇದು ಅಂತ ನೀವು ತಿಳ್ಕೊಬೇಕಾಗತ್ತೆ. ಕಾರಣ, ಇವತ್ತು ನೀವು ಇವತ್ತು ಮತ ಹಾಕ್ತೀರ ನರೇಂದ್ರ ಮೋದಿಜಿಗೆ, ಆ ಮತ ನರೇಂದ್ರ ಮೋದಿಜಿಗೆಲ್ಲ ಹಾಕ್ತಾ ಇರೋದು, ಆ ಮತವನ್ನ ಭಾರತ ಅಭಿವೃದ್ಧಿಯತ್ತ ಹಾಕ್ಲಿಕ್ಕೆ ಅಂತೇಳಿ ತಾವು ಮತವನ್ನು ಚಲಾಯಿಸ್ತಾ ಇದ್ದೀರಾ. ಸೊ ನಿಮ್ಮ ಮತ ಬಹಳ ಮುಖ್ಯ. ನೀವು ಇದರಲ್ಲಿ ಭಾರತ ಅಭಿವೃದ್ಧಿಗೊಳ್ತಾ ಐತೆ, ಭಾರತ ಸುರಕ್ಷಿತವಾಗಿಡ್ತಾ ಇದ್ದೀರಿ, ಭಾರತದ ಆರ್ಥಿಕತೆ ಸುಭದ್ರವಾಗೈತೆ ಅಂತ ನರೇಂದ್ರ ಮೋದಿಜಿ ಎಲ್ಲ ಹೇಳೋದು, ನೀವು ನರೇಂದ್ರ ಮೋದಿಜಿಗೆ ಮತವನ್ನ ಕೊಟ್ಟು ನೀವು ಅದರಲ್ಲಿ ಪಾಲ್ದಾರರಾಗಿ ಅಂತ ನಾನು ನಿಮ್ಮಲ್ಲಿ ಕಳಕಳಿಯ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ரிக்வெஸ்ட் நண்பங்களே, இன்னைக்கு நீங்கள் முதல் முதல் ஓட் போடுற ஒரு சான்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. அந்த சான்ஸை நல்ல வழியில் யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த முதல் ஓட்டு உங்களது எப்படி இருக்கணும்னா, நான் கூட ஒரு இந்தியா டெவலப்மெண்ட்டுக்காக நான் ஓட் போட்டுறேன்ற ஒரு ஃபீலிங் உங்களை வரணும். நான் இந்தியா செக்யூரிட்டிக்காக நான் ஓட் போடுக்கிறேன்ற ஒரு கனவு உங்களை இருக்கணும். நான் இந்தியா எக்கனாமி டெவலப்மெண்ட் பண்ணுறதே நான் என்னுடைய ஒரு பார்ட்டிசிபேஷன் கூட எந்த இருக்குதுன்ட்டு உங்களுக்கு ஒரு ஃபீல் வரணும். ஸோ நம்ம இந்தியன் எக்கனாமி, நம்ம இந்தியா செக்யூரிட்டி, நம்மளோட இந்தியா க்ரோத்துக்கு உங்களோட ஓட் ரொம்ப important. So I am requesting all my first voters to vote to Mr. Narendra Modiji, where we can see the development of our India, and already we are in developing stage. So I am requesting all my first voters to vote to Modi only because of Indian economy, the Indian security and Indian growth. And apart from this, I request all my first voters to think and vote about to save our country. So
இங்கே மெயினாக நம்ம மோகன் கிருஷ்ணா சார் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, நம்ம ஜேடிஎஸ் கேண்டிடேட் மல்லேஷ் பாபு அவருக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ட்டு கேட்கறதுக்கு வந்திருக்காரு. நம்ம ஏன் மல்லேஷ் பாபுக்கு சப்போர்ட் பண்ணோன்னா, இது பிஜேபி ஜேடிஎஸ் அலையன்ஸு. இதில் என்னன்னா, நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு ஒன்றா இருந்தோன்னா கண்டிப்பாக வந்து மோடியோட கனவு 400 சீட்டுக்கு இது பண்ணோன்ட்டு அதை வந்து 100% நம்ம இது பண்ணோம். கண்டிப்பாக நம்மெல்லாம் ஒத்துழைச்சி எல்லாம் பாடுபட்டு இங்கே மல்லேஷ் பாபு ஜெயிக்க வைக்கணும். நான் ஏரியா ஜனம் கேட்டுக்கிறது அதுதான். கண்டிப்பாக மல்லேஷ் பாபு ஜெயிக்குவார் அப்படின்ட்டு நம்பிக்கை.
சார்ந்த பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த மதிய வேளையில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதேபடியாக பாசத்துக்கும் மரியாதைக்குரிய நம்முடைய அருமை தலைவர் மோகன் கிருஷ்ணா ஃபவுண்டேஷன் சேர்மன் அவர்கள் வந்திருக்கிறார். இப்போது எம்பி எலெக்ஷன் 26ஆம் தேதி எம்பி எலெக்ஷன் இருக்குது. அதுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வந்துக்கிறாரு. அதுக்கு வந்து நம்ம எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து நம்ம சார் மூஞ்சி பார்த்து ஓட்டு போ.
பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த வட்டத்தின் வாசிகளே, இவ்வளோ நேரம் நம்ம தம்பி அருமை தம்பி சொன்னார், இந்த மாதிரி வந்து 26ஆம் தேதி எலெக்ஷன் இருக்குது, எம்பி எலெக்ஷனு, அதுக்கு எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணோம் நம்ம என்ற வார்த்தையை சொன்னார். அதுக்கு மூல காரணம் இன்றைய தினத்தில் நம்ம கூட எப்பவுமே குடும்பத்தில் ஒருத்தராக நம்ம கூட வாழ்ந்துக்கின்னு ஏழைங்கோ கருத்து வேறுபாடு இல்லாத நம்ம கூட ஒன்றா இருக்கிற மோகன் கிருஷ்ணா சார் இன்றைக்கி நம்ம கூட வந்திருக்காரு. மோகன் கிருஷ்ணா சாரு எல்லா வட்டாரத்துலேயும் எந்த கோயில் ஆகட்டும், எந்த ஒரு சமூக சேவை ஆகட்டும், அவர் இல்லைன்ன வார்த்தை மட்டும் அவர் வாயில் இது வரைக்கும் வந்ததில்லை. அதெல்லாம் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு மோகன் கிருஷ்ணா தலைமையில் பிஜேபி ஜேடிஎஸ் என்ன இன்னைக்கு என்டிஏ மைத்ரி கூட்டம் இருக்குதோ அதில் வந்து ஜேடிஎஸ் பங்குதாரராக இதில் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் பில் சொம்ம வச்சுருக்கிற பெண்மணி சிம்பலுக்கு 2ஆம் நம்பரு, இதுக்கு நீங்கள் எல்லாம் ஓட் போடணும். அடுத்த வெள்ளிக்கிழமை எலெக்ஷன் நடக்கும். காத்தால சீக்கிரம் போய் தாய்மாருங்கெல்லாம் ஓட் போட்டு வந்து மோகன் கிருஷ்ணா அங்கெல்லாம் ஓட்டு போடும். ஜெய் ஒரு கையெடுங்க.
ಎಲ್ಲ ನನ್ನ ಅಶೋಕ್ ನಗರ್ ತಾಯಂದ್ರೆ, ಅಕ್ಕಂದ್ರೆ, ಅಣ್ಣಂದ್ರೆ, ನನ್ನ ಜೊತೆ ಇರುವಂಥ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಪ್ರೀತಿಯ KGFನ ಮುಖಂಡರುಗಳೇ, இன்னைக்கு நம்ம மகி சார் சொன்னார், மோகன் கிருஷ்ணா பார்த்து ஓட் போடுங்கன்ட்டு. தயவுசெய்து அது தப்பு. மோகன் கிருஷ்ணா பார்த்து இல்லை, நரேந்திர மோடிஜி அவங்க ஒரு நல்ல காரியம், மல்லேஷ் பாபு அவங்க ஒரு நல்ல மனசு பார்த்து ஓட் செய்யுங்க. உங்கள் மோகன் கிருஷ்ணா அவங்க தம்பியாமே இருப்பார், எப்பவுமே அவங்க ஜொத்தையில் இருப்பேன் நான். இந்த எலெக்ஷனில் நம்ம தயால் சார் சொன்ன மாதிரி காசு பார்க்காதுங்க. இந்த எலெக்ஷனில் ஒரு நல்ல மனுஷன் நரேந்திர மோடிஜி நம்மளுக்கு எல்லாம் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறான்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமோ. கொரோனா டைமில் நம்மளுக்கு வேக்சினேஷன் கொடுத்தாரா இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம லாக்டவுன் டைமில் அப்போ கொடுத்தாரு அரசு, இப்போ கொடுத்துனே இருக்கிறாரு, முன்னால் கூட கொடுத்துருக்கிறாரு. அந்த மாதிரி நல்ல மனுஷன் பிரதான் மந்திரி பண்ணணுன்ட்டு நான் வேண்டுக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் கர்நாடகா.
ಕೆಜಿಎಫ್ ತಾಲೂಕಿನ ತಾಜಾ ಹಾಗೂ ಸಂಪೂರ್ಣ ಸುದ್ದಿಗಾಗಿ AL news ಚಾನೆಲನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಕೊಳ್ಳಿ. ಪಕ್ಕದಲ್ಲಿರುವ ಬೆಲ್ ಬಟನ್ನನ್ನು ಒತ್ತಲು ಮರೆಯದಿರಿ.